ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு ரசம் எப்படி டேஸ்டியாக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நெல்லிக்காய் சைஸு அளவு புளி எடுத்து அதை சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். பருப்பு ரசம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த புளி, இதை வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கரைச்சி எடுத்த இந்த புளியை வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, இதை வந்து சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்குருவோம். புளி தண்ணியும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து நல்லா பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தக்காளியவும் புளியவும் நல்லா கரைச்சி எடுத்துட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். வச்சுட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு 1 டீஸ்பூன் ஜீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு, ஒரு முழு பூண்டு எடுத்து மேலே உள்ள தோலை மட்டும் எடுத்துட்டு நல்லா தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கிறோன்னா, கூடவே வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக மல்லி இலை, இது எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கணும், ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. இப்போ வாங்க நம்ம பருப்பு ரசம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்த்துட்டு நான் வேக வச்சிருக்கேன். அது நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம வாங்க பருப்பு ரசம் எப்படி டேஸ்டியாக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாசிப்பருப்பு ரசம் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். கூடவே 4-5 வரமிளகாய் காம்பு நீக்காமல் சேர்த்துக்கிடுவோம். ரசத்துக்கு எப்பவுமே காம்பு நீக்காமல் சேர்க்கணும். சேர்த்து இதை நல்லா எண்ணெயில் வெடிக்க விட்டுருவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட கடுகு, வெந்தயம், வரமிளகாய் இது மூணும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 2 தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம்.
கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க சீரகம், மிளகு, பூண்டு அதனுடைய கலவையை வந்து சேர்த்துக்கிடுவோம். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். இது எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இது ஒரு 1/4 டீஸ்பூன் இருக்கும். அது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ரசத்துக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். மஞ்சள் தூளையும் பெருங்காயத்தூளையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். பாருங்க, ஜீரகம், மிளகுத்தூள் அந்த அரைச்சோம் இல்லையா மிக்சியில், அது நல்லா எண்ணெயில் வறுபட்டுருச்சு. அதே போல் மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் எண்ணெயில் நல்லா வதங்கி மணமும் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா புளியும் தக்காளியும் சேர்த்து அதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருவோம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி தக்காளியும் புளியும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்க பருப்பை சேர்த்துருவோம். இந்த பருப்பை வந்து எப்படி சேர்க்கணும்னா அதில் இருக்க தண்ணி கூட சேர்த்து அப்படியே நம்ம சேர்த்துக்கணும். தண்ணியும் பருப்பையும் தனியாக பிரிச்சுக்க வேண்டாம். கூடவே பருப்பு ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நான் இது பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு அவிச்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை கழுவி நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறங்க. கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பருப்பு ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இனி வந்து மூடி போட்டு லைட்டாக கொதி வரும்போது நம்ம இறக்கணும் அப்படின்னா நமக்கு அருமையான பருப்பு ரசம் ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டு விட்டுருவோம். பருப்பு ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு பருப்பு ரசம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்குவோம். மல்லி இலை கூட ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண நெய்ங்க. பாலாடை டெய்லி எடுத்து வச்சு அதில் செஞ்ச நெய் வந்து நான் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம அதில் இருந்து 1 டீஸ்பூன் சேர்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப குட்டியான ஸ்பூன்னால நான் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். பருப்பு ரசத்தில் நெய்யை சேர்த்து செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டு வேற விதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மல்லி இலையும் நெய்யும் நல்லா அந்த பருப்பு ரசத்தில் கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டா நமக்கு வந்து அருமையான டேஸ்டியான பருப்பு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பருப்பு ரசம் பார்த்தீங்கன்னா எல்லா சைட் டிஷ் கூடயும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த பருப்பு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.